நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், லக்காபுரத்தில் இருக்கக்கூடிய செண்பகமலை முருகப்பெருமான் திருக்கோவில். ஒரு சின்ன மலை, அந்தி மாலை சாயும் நேரம் வந்திருக்கோம். வாங்க கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாம். முருகா, விநாயகப் பெருமான் இருக்கார். ஒரு குட்டி மலைங்க. முருகப்பெருமான் திருவடி சரணம். பெருந்துறையிலேருந்து திருச்செங்கோடு வந்துக்கிட்டு இருந்தோம். அப்படி வரக்கூடிய நேரத்தில் இந்த கொக்கராயம்பேட்டை வழியாக வரும்போது இந்த கோவில் கண்ணுக்கு தென்பட்டது. என்னடா நம்ம ஊரில் இப்படி ஒரு கோவில் இருக்கே, நம்ம பார்க்காம இருக்கமேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். அற்புதமாக கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய கோவில், ஆனால் குட்டி மலை, சின்ன மலை. குமார சுப்பிரமணிய சுவாமி கோவில்னு, குமார சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், லக்காபுரம். கார் நிறுத்துறதுக்கு பார்க்கிங்கெல்லாம் இருக்குது. மயில் நிறையா இருக்குது. இதை பாருங்கள், லாஸ்ட்டாக மயில். ஆஹா, மயில் தெரியுதா கண்ணே? அற்புதம் அற்புதம். ஓ, மலைக்கு தனியாக வண்டியில் வர்றதுக்கான வழி இருக்குது. அங்கே லாஸ்ட்டில் தெரியறது தான் அந்த ரோடு, மெயின் ரோடு. அதுலேருந்து ஒரு குட்டி மலை, மயில் நிறையா இருக்குது. வாங்க முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணுவோம். பலே பலே, அற்புதமான கோவில். இந்த கரடி கம்பம்னு சொல்கிற கூட தீபஸ்தம்பம் இருக்கிறது. ஓ, ரோட்லேருந்து தனி பாதை, கார்லேயே மேலே வர்ற மாதிரி ஒரு பாதையும் இருக்குது. அங்கே பாரு, தூரத்தில் திருச்செங்கோடு மலை தெரியுது பாருங்க. அடே அப்பா, இங்கேருந்து பார்த்தா நம்ம திருச்செங்கோடு மலை அற்புதமாக தெரியுதுங்க. இந்த பின்னாடி தெரியறத நம்ம திருச்செங்கோடு மலை.
குமார சுப்பிரமணிய சுவாமி ஆலயம், செண்பகமலை, லக்காபுரம், பிரதி மாத வளர்பிறை சஷ்டி நிகழ்ச்சி நிரல். அற்புதம், அற்புதம். இடும்பன் தனி கோவிலில் அருளாட்சி புரிகிறார். சுற்றி சுற்றி மலைகளாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடம். துலாபாரம் கொடுக்கும் இடம். முருகப்பெருமான் கோவில். அற்புதமாக முருகர் காட்சி தர்றாங்க. அவசியம் நீங்களும் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா.